Friends, good afternoon. நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பார்த்தீங்கன்னா பட்டாணி சாதம். அது நான் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வச்சிருக்கேன். பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணி சாதத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நான் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, கொத்தமல்லி தழை கிள்ளி வச்சிருக்கேன். இப்போ நான் இந்த தேங்காய் வந்து அரைச்சு ஒரு கப் அளவு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் பால் அரைச்சிட்டு நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் எப்படி வந்து தாளிச்சு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நல்லா குக்கர் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து நெய் ஊற்றி இந்த பட்டை, பிரியாணி இலையெல்லாம் வந்து வணக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இது கூட பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். வந்து நம்ம வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நாம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா. இந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகா வந்து நம்ம வந்து ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வணக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு இதுவும் நம்ம வந்து இதில் சேர்த்து வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நம்ம நல்லா வணக்கணும். இந்த நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டையும் நம்ம வந்து இதில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து காரம் அதிகமாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா காரம் சம்மந்தப்பட்ட எந்த பொருளுமே நம்ம சேர்க்கல. இந்த பொடி, இந்த வரமிளகா அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இந்த பச்சை மிளகா நான் எந்த அளவுக்கு போடணுமோ அதோட காரம் மட்டும்தான். காரம் பத்தாத நீங்கள் வந்து பச்சை மிளகா உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நீங்கள் தேவையான அளவு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு நீங்கள் வந்து அரைச்சு போடுறக்கும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி போடுறக்கும் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசப்படும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கோங்க தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்திக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினோடனே நம்ம வந்து ஊற வச்ச பச்சை பட்டாணி இதில் சேர்த்திக்கலாம். பச்சை பட்டாணி நான் வந்து வேக வைக்கல, நான் வந்து ஊற வச்சுட்டு நான் அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்திட்டேன். ஏன்னா நான் வந்து விசில் விடும்போது நம்ம பச்சை பட்டாணி நல்லா வெந்திருக்கும். நான் வந்து பச்சை பட்டாணி தனியாக வேக வச்சு மறுபடியும் நான் வந்து குக்கரில் வந்து விசில் விடும்போது பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி நல்லா கரைஞ்சு போயிடும். ஆனால் நீங்கள் வந்து ஊற மட்டும் வச்சா போதும். நீங்கள் வந்து இதில் நீங்கள் வந்து இது கூடயே பார்த்து விசில் விடும்போது பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துருச்சு. நம்ம இந்த தேங்காய் பாலுக்கு கொதி வந்துருச்சு. நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கொதி வந்தோடனையும் நம்ம வந்து நறுக்கி வச்ச கொத்தமல்லி தலையை இதில் சேர்த்திடலாம். சேர்த்து நம்ம வந்து ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்தி ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம வந்து இறக்கி விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சோடனையும் நம்ம வந்து இந்த கொத்தமல்லி தழை சேர்த்திட்டோம்.
நாம இதை ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியாட்ட பண்ணுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணலான்னு இருக்கேன். உருளைக்கிழங்கு கிரேவி நான் இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு எப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு நம்ம வந்து தேங்காய் பால் சாதத்தை இறக்கி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.